தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய்க்கு எதிராக பிரபல நடிகரை திமுக களமிறக்கியது. நடிகர் விஜய்க்கு எதிராக பிரபல நடிகரை திமுக களமிறக்கியது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் தற்பொழுது தீவிர அரசியலில் களமிறங்கியுள்ளார். தற்பொழுது பிற அரசியல் கட்சிகளிலிருந்து தலைவர்களை தன்னுடைய கட்சிக்கு இழுத்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் பிரச்சாரத்தை முறியடிக்க திமுக திட்டமிட்டுள்ளது. நடிகர் விஜய்க்கு எதிராக பிரபல நடிகரை பிரச்சாரம் செய்ய களமிறக்க திமுக முடிவு செய்துள்ளது. இது நடிகர் விஜய் தரப்புக்கு மிகுந்த ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அந்த நடிகர் வேறு யாருமல்ல, பிரபல காமெடி நடிகர் வடிவேலு. பிரபல காமெடி நடிகர் வடிவேலு இவர் நல்ல மார்க்கெட்டில் இருந்தார். ஆனால் நடிகர் விஜயகாந்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதற்காக 2011ஆம் ஆண்டு களமிறக்கப்பட்டார். நடிகர் விஜயகாந்துக்கு எதிராக நடிகர் வடிவேலு களமிறக்கப்பட்டார். தீவிர பிரச்சாரம் செய்தார். நடிகர் விஜயகாந்தை எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தி பேசணுமோ அவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தி பேசினாப்ல. ஆனால் தேர்தல் முடிவு வந்தது. விஜயகாந்த் வெற்றி பெற்று தமிழக சட்டசபை எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றார். திமுக படுதோல்வி அடைந்தது. அந்த தேர்தலுக்கு பிறகு நடிகர் வடிவேலு அவர்களை நடிக்க வைக்க எந்த ஒரு தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் முன்வரவில்லை. ஏறத்தாழ 14 ஆண்டு காலம் திரைப்பட வாய்ப்பில்லாமல் உள்ளார். தற்பொழுது ஒரு சில வாய்ப்புகளை பெற்று திரைப்படங்களில் நடித்து வருகிறார். தற்பொழுது நடிகர் விஜய்க்கு எதிராக மீண்டும் வடிவேலுவை களமிறக்க திமுக முடிவு செய்துள்ளது. நடிகர் விஜயை எவ்வளவு தூரம் தாக்கி பேச முடியுமோ, எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்த செய்யும்படி நடிகர் வடிவேலுவுக்கு களமிறக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவுரை கூறப்பட்டுள்ளதாகவும் நடிகர் வடிவேலுவை களமிறக்க திமுக முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நடிகர் வடிவேலு கண்டிப்பாக விஜயை தரம் தாழ்த்தி பேசுவார். அது பொதுமக்கள் மத்தியில் அது திமுகவுக்கு சாதகமாக அமையுமா பாதகமாக அமையுமா என்பது தெரியவில்லை. நடிகர் விஜயை தரம் தாழ்த்தி பேசினால் கண்டிப்பாக விஜய்க்கு சாதகமாகத்தான் அமையும், திமுகவுக்கு பாதகமாகத்தான் அமையும். அதே நேரத்தில் வடிவேலுவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பும் ஏற்படும். ஆனால் நடிகர் வடிவேலு திமுகவின் அழைப்பை ஏற்று பிரச்சாரம் செய்வாரா என்பது கேள்விக்குறி. ஆனால் தற்பொழுது நடிகர் விஜயை எதிர்த்து பிரச்சாரம் செய்ய வடிவேலுவை களமிறக்க திமுக முடிவு செய்துள்ளது.